இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான சிக்கன் தண்ணி குழம்பு வைக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சூடானவனே பட்டை, கல்பாசி, கிராம்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறோம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே புதினாவும் சேர்த்துக்கிறோம். அந்த புதினா நல்லா வதங்கி வரும்போது அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லியும் இது கூட சேர்த்துக்கிறேன். கடைசியாக நம்ம கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். ஆனால் இப்போ அந்த ஃப்ளேவர் நல்லா அது கூட அந்த கறியோடு சேர்ந்து நல்லா வருன்றதுக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு எல்லாமே. இப்போ நான் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு இருபது வெங்காயம் அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம்னா ஒன்று போட்டுக்கோங்க. கூடவே ரெண்டு தக்காளி அரைச்சி அது கூட சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் காரப்பொடி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கிண்டி விட்டுறலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க. பாருங்கள், இது எல்லாமே சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய், நிறைய சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம தண்ணி குழம்பு தான் வைக்கிறோம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துட்டு இந்த கறியும் இது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ நம்ம மூடி வச்சு தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சு வேக வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். சிக்கனில் இருந்த தண்ணியே இதில் விட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கணும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சிடலாம். இது நம்ம சாதத்துலேயே போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம மல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.